அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களை, நல்லா இருக்கிறீங்களா? நிறைய பேர் கடந்த இரண்டு வாரமாக JESUS SPEAKS அப்படிங்கிற அந்த காணொலியில உங்களுடைய மன்றாட்டுக்களை எல்லாம் எழுதியிருந்தீங்க. நானும் உங்களுடைய மன்றாட்டுக்களை சனிக்கிழமை வரக்கூடிய இந்த காணொலியினுடைய மன்றாட்டுக்கள் எல்லாவற்றையும் ஞாயிற்றுக்கிழமை நான் நிறைவேற்றுகின்ற மாலை திருப்பலியில் சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, அதுல கேட்டவங்கள நிறைய பேர் ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மீண்டுமாக வந்து உங்களுடைய கருத்துக்களை, நன்றியை ஆண்டவருக்கு நீங்க தெரிவித்தது உண்மையிலேயே மகிழ்ச்சி. Praise the Lord. உங்களோட சேர்ந்து நானும் ஆண்டவரை வாழ்த்துகிறேன். இன்னும் கண்டிப்பா நான் சொல்ல விரும்புறேன், இன்னும் ஒரு சிலருக்கு நீங்க கேட்டது கிடைச்சிடுச்சு, ஆனாலும் நீங்க நன்றி சொல்லாம இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு. அன்பு மக்களை மறந்துடாதுங்க. எதை? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பத்து தொழுநோயாளிகளை குணமாக்கினார், ஆனால் ஒருவர் மட்டும்தான் வந்து நன்றி சொன்னார். நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்வது தகுதியும் நீதியுமானது அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். இந்த காணொலியிலையும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமாக தைரியத்தோடு நம்பிக்கையோடு எழுதுங்கள். அன்பு மக்களே, பொதுவாக நம்முடைய காணொலியில நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், நிறைய எஜுகேஷன் இருக்கும். ஆனா இந்த காணொலி முழுக்க முழுக்க கடவுளுடைய ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை உங்களிடம் எடுத்து வருவது மட்டும்தான். இது சனிக்கிழமை தொடர்ந்து வெளிவருகிறது. முதலுடைய கடவுளுடைய வார்த்தை, அதற்கான சின்ன விளக்கங்கள், அடுத்ததாக கடைசியாக ஒரு சின்ன ஜெபத்தோடு இந்த காணொலி முடியும். புதிதாக ஒருவேளை இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்காக இந்த சின்ன முன்னுரையோடு இன்று ஆண்டவர் நம்மகிட்ட என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அன்பு மக்களே, இதுவரைக்கும் நம்முடைய காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணல அல்லது இதான் முதல் முறை வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விடயங்களை நீங்க நம்முடைய வலையொலி பக்கத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இறை ஆசிரையும் அருளையும் நீங்கள் அள்ளிச் செல்லலாம். அன்பு மக்களே, இப்பொழுது உடனடியாக நாம் நம் ஆண்டவரினுடைய வார்த்தைகளை நம்பிக்கையோடு கேட்போம். அவருடைய வார்த்தைகளை கேட்க உங்களுடைய காதுகளை திறந்து வையுங்கள். என்னுள் இருக்கும் அருட்பெரும் சுடரே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் என் அன்பு இயேசுநாதா, எனக்கு உம்மை பற்றி எடுத்துரைக்க நா தா. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த காணொளிக்குள்ள குறிப்பாக இறைவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக நான் உங்களிடம் ஒரு சின்ன பரிந்துரை வைக்கிறேன். சாமுவேல் அன்று ஆண்டவரை பார்த்து சொன்ன அதே வார்த்தையை நீங்கள் இப்பொழுது என்னோடு இணைந்து சொல்லுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொண்டு சாமுவேல் சொன்ன வார்த்தை, ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கின்றேன். மீண்டும் ஒரு முறை நம்ம உள்ளத்துக்குள்ள சொல்வோம், ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கின்றேன். ஆம் அன்பு மக்களே, இந்த காணொளியில ஆண்டவர் நம்மிடம் என் மூலமாக பேசுவது என்ன அப்படின்னா, உன் வாழ்க்கையில கண்ணீர் உண்டு, கவலை உண்டு, துன்பம் உண்டு, துயரம் உண்டு, சோதனைகள் உண்டு, வேதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, போர்கள் உண்டு, எல்லாவற்றிற்கும் மேல நிறைய காயங்கள் உண்டு. நம்ம யாரை நம்புனமோ அவங்க தான் உங்களுடைய முதுகுல குத்திருப்பாங்க. யார் கூடயே நடந்துகிட்டு இருந்தோமோ, ரொம்ப நம்பி இவன் தான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா, அவங்க தான் உங்களுடைய காலை பிடிச்சி இழுத்து விட்டுருப்பாங்க.
நான் ஒரு அடி எடுத்து வச்சேன்னா பத்து அடி தடுமாறி நிலை தடுமாறி கீழே விழுந்துருதே ஆண்டவரே அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். எதை எடுத்தாலும் பிரச்சனையில தான் முடியுது. ஒரு சின்ன தொழில் செய்யலாம், ஒரு சின்ன முயற்சி, பொருளாதாரத்துல நான் முன்னேறணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன். ஆனா அந்த முயற்சி தோல்வியில தான் தழுவுது. நிறைய நேரத்துல வாழ்க்கையை முடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் என் மனைவிக்காக அல்லது என்னுடைய கணவனுக்காக, எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் வாழ வேண்டிய கடமையில் கட்டாயத்தில் இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து ஒரு முக்கியமான ஒரு இறைவார்த்தையை அவர் சொல்கிறார். முக்கியமான ஒரு இறைவார்த்தை. நீங்க இதை நான் இப்ப வாசிக்கும் பொழுது அந்த இறைவார்த்தையை நீங்க நம்பிக்கையோட கேட்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியில நிறைய நேரத்துல அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யும் பொழுது அந்த ஆள்கிட்ட கேட்பார், மகனே மகளே நீ நம்புகிறாயா? அப்ப அந்த ஆள் என்ன சொல்லுவாங்க? நம்புகிறேன். சொன்ன அடுத்த நிமிஷத்துல ஆண்டவர் மிகப்பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் அந்த நபருக்கு செய்வார். அதனால நான் திரும்பியும் சொல்றேன் அன்பு மக்களை, இந்த காணொலியை நீங்க நம்பிக்கையோடு மட்டும்தான் பார்க்கணும். இதுல இதுல என்னது சொல்ல போறாரு, இதெல்லாம் நமக்கு எப்படி நடக்கும், இதெல்லாம் சும்மா அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா எதுவுமே நடக்காது. நீங்க கடந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் தங்களுடைய சாட்சியை பகிர ஆரம்பித்து விட்டார்கள். இதுல கண்டிப்பா நன்மை நடக்கும். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. அதை நீங்க நம்பணும். அதே போல அதே நம்பிக்கையோட நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வார சனிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். நீங்க எதை கேட்டு இந்த காணொலியை நம்பி விசுவசித்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ அது நடக்கும். நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். அதனால அன்பு மக்களே, இப்போ அந்த இறைவார்த்தைக்குள்ள நம்ம போவோம். எசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது பிரிவு பத்தொன்பதாவது இறைவார்த்தை வாசிப்போமா? இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால் வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். பாலை நிலத்தில் ஆண்டவர் பாதையை அமைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பாலை நிலம், அங்க எங்க திரும்பினாலும் எது மேற்க, எது கிழக்க, எது வடக்க, எது தெற்க, எங்க போனோம் போகக்கூடாது அப்படின்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க இருக்கிறீங்களா? என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அவரை நோக்கி ஜெபிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு ஜெபிக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு இன்று பாதையை காட்டுவார். அது ஃபினான்ஷியல் ப்ராப்ளமா இருக்கலாம், குடி பிரச்சனையில எப்படி நான் இதுல இருந்து வெளியே வரனே தெரியல, நான் குடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா திரும்ப திரும்ப போய் குடிக்கிறேன், குடித்து கொண்டு வந்து என்னுடைய வீட்டுல சமாதானமே இல்லாம போயிட்டு இருக்குது. நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு ஏதாவது லோன் வாங்குறேன், ஆனா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, என்னால வீடு கட்டியே முடிக்க முடியல, எனக்கு வேற வழியே தெரியல, என் கண்ணு முன்னாடி எல்லாமே அடைபட்டு தான் கிடக்கிறது.
ஒரு கதவாவது எனக்காக திறக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா எல்லா கதவுமே மூடிதான் இருக்குது. அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் முன்னாடி நான் ஒரு பாதையை உருவாக்குவேன். நீ பாதையே இல்லை அப்படின்னு நினைக்கிற, ஆனா நான் உனக்கு பாதையை உருவாக்குவேன். அன்புமக்கள், இந்த இடத்துல ஒரு விடயத்தை நல்லா தெளிவா சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது என்ன விடயம் தெரியுமா? எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் ஓடி வராங்க. தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு புள்ள குட்டி எல்லாத்தையும் தூக்கி பொருட்கள் எல்லாத்தையும் தலையிலையும் இடுப்புலையும் சுமந்துட்டு வராங்க. வேகமா வராங்க. முன்னாடி செங்கடல். எப்படி கடக்க, திரும்பி வேற வழியாடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பார்வோன் மன்னனுடைய தேர்ப்படை, குதிரைப்படை, படை வீரர்கள் எல்லாரும் வராங்க. நெருங்கிட்டாங்க. அந்த பக்கம் போனா கடல் நம்மளை ஆட்கொண்டு விடும். பின்னாடி திரும்பினா இவன் நம்மளை திரும்பி அடிமையாக்கி கொண்டு போயிடுவான். இல்லை அப்படின்னா இங்கேயே நம்மளை கொன்று குவித்து விடுவான். என்ன செய்யணும்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட மோசே ஜெபிக்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, கையை நீட்டு. கையை நீட்டுறாரு. அங்கு கடல் இரண்டாக பிரிகிறது. கடல் இரண்டாக பிரிகிறது. வழியே இல்லை அப்படின்னு சொன்ன இடத்துல ஆண்டவர் கடலுக்குள்ள வழியை உருவாக்குறார். அப்படிப்பட்டவர் தான் நீங்களும் நானும் விசுவசித்து நம்பி ஏற்றுக்கொண்ட நம் ஆண்டவர். நம்புறீங்களா? உங்க வாழ்க்கையிலையும் வழியே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்க ஆண்டவர் ஒரு புதிய வழியை, ஒரு புதிய பாதையை அவர் உங்களுக்காக உருவாக்க ஆரம்பித்து விட்டார். அன்பு மக்களே, கீழே உங்களுடைய நம்பிக்கையோடு நீங்க எழுதக்கூடிய கமெண்ட், நான் எப்பவும் சொல்றது போல நீங்க எழுதக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, ஆண்டவரே நீரே என்னுடைய வாழ்வின் பாதையாக இருக்கின்றீர், என்னுடைய வாழ்வில் ஒளி ஏற்றியருளும். நீரே என்னுடைய வாழ்வின் பாதையாக இருக்கின்றீர், என்னுடைய வாழ்வில் ஒளி ஏற்றியருளும். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? வாங்க ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய கரங்களை உங்களுடைய இதயத்தின் அருகில் வைத்து உள்ளார்ந்து ஜெபியுங்கள். உள்ளார்ந்து ஜெபியுங்கள். நம் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை, உணர்வுகளை, உணர்ச்சிகளை அறியக்கூடியவர். எங்களை படைத்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அனைவருக்காக சிறப்பாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். என் கண்ணு முன்னாடி பாதையே இல்லை என்று தடுமாறி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், என்னுடைய மக்கள், இதோ அவர்களுடைய அழுகுரலை நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர். அன்று எகிப்திலே என்னுடைய மக்களின் அழுகுரலை நான் கேட்டேன், அவருடைய கண்ணீரை நான் கண்டேன் என்று சொன்னீரே. அதே போல இந்த காணொளி வழியாக எத்தனையோ உள்ளங்கள் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அழுகுரலை உம்மை நோக்கி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை அமைத்து தாரும் ஆண்டவரே என்று உம்மை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுக்காக ஒரு கதவை திறந்தருளும். இவர்கள் எங்கு திரும்பினாலும் கதவுகள் மூடப்பட்டு கிடக்கின்றதே, ஒரு கதவையாவது இவர்களுக்கு திறந்து விட்டருளும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாவற்றிலும் தோல்வியை மட்டுமே பெற்றுக்கொண்டு இருக்கலாம்.
யாரையே நம்ப முடியவில்லையே, யாரை நம்பினேனோ அவனே என்னை கைவிட்டு விட்டான், அவனே என்னுடைய முதுகில் குத்து விட்டான் ஆண்டவரே என்று நான் இனி என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு வந்து நிற்கலாம். இவர்களுக்கு ஒரு பாதையை காட்டும். உம்மால் மட்டுமே பாதையை காட்ட முடியும். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்று சொன்னாரே, I am the way, there is no other way. இதோ உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி வந்து நிற்கிறார்கள். நீரே எங்களுக்கு வழியாக இருக்கிறீர், நீரே எங்களுக்கு அரணாக ஒளியாக இருக்கிறீர். உங்களுடைய வழியை எங்களுக்கு காட்டும், எங்களுடைய எல்லாவற்றிலும் எங்களுக்கு முன் நின்று எங்களை வழி நடத்தியருளும். அன்று எகிப்திலிருந்து கானான் நோக்கி மக்கள் வரும்பொழுது அவர்களை முன் நின்று நீர் வழி நடத்தியது போல, உம்முடைய தூதர்களை கொண்டு வழி நடத்தியது போல, பாதையை உருவாக்கியது போல நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே பாதையை உருவாக்கியருளும். கடுமையான ஒரு பாறையிலிருந்து நீரை வரச் செய்தீர். அது உம்மால் முடியும் என்றால் இன்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிற என் மக்கள் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீர் நிறைவேற்ற முடியும் என்று நான் நம்புகிறேன். என்னோடு இணைந்து இந்த மக்கள் ஒவ்வொருவரும் நம்புகிறார்கள். நீரே எங்களுக்கு பாதையாக இரும். பாதை இல்லாத இடத்திலும் பாதையை உருவாக்கி தரக்கூடியவர் நீர் என்று நாம் நம்புகிறோம். வழி நடத்தியருளும், எங்கள் வாழ்வில் ஒளியேற்றியருளும்.